எனக்கெலாம் கேட்டு கிடைக்கிற ஒரு பொருளை விட கேட்காத கிடைக்கிற ஒரு பொருள் மேலே அவ்வளோ ஒரு சுவாரஸ்யம். எதிர்பார்க்காத டைமில் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பூவாக இருக்கட்டும், சின்ன சின்ன கிஃப்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அது பெண்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல. இந்த பூ விஷயத்தில் அவங்க எவ்வளோ கோவமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சோகமாக இருந்தாலும் சரி, அப்படியே அழகாக சமாதானம் ஆகிடுவாங்க. எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை மட்டும்தான் சந்தை போடுவாங்க. அம்மா வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சந்தை போடுவாங்க. நேற்றுக்கு வந்து சந்தைக்கு தான் போக வேண்டியதாக இருந்தது. கன்சீவாக இருக்கிறவங்க வந்து இந்த சிறுகீரையை வந்து வீக்லி ஒன் ஒன் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வடிஞ்சு உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்படி தான் எனக்குமே சொன்னாங்க. எனக்கு வந்து பனிக்குடத்தில் வந்து தண்ணி வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து குறையறதுக்கான டிப்ஸ் யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்றைக்குள்ள மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜலதோஷம் வந்து நீங்கிறதுக்காக டெய்லி வந்து தூதுவளை ரசம் வந்து மதிய நேரத்தில் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஜலதோஷம் வந்து நீங்கிடும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.